தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
பட்டா கேட்டது என்னாச்சு? தேர்தல் வரும் போதெல்லாம், தேர்தல் வரும் போதெல்லாம் தேடி தேடி வருகின்ற மடி ஏந்தி போராட்டம், மடி ஏந்தி கன்னியாபுரம் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக வழங்கிடுக. கன்னியாபுரம் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கு. வீட்டு மனைகள் பட்டா கேட்டு, வீட்டு மனைகள் பட்டா கேட்டு வாலாஜா தாலுக்கா பூட்டு கன்னிகாபுரம் மடி ஏந்தி போராட்டம், மடி ஏந்தி போராட்டம், மடிப்பிச்சை கேட்டு போராட்டம், மடிப்பிச்சை கேட்டு ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை நடவடிக்கை. கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள கோப்புகள் எங்கே போச்சு? யார் திருடி? வருவாய்த்துறை அலுவலரும் பல முறை அளந்தாச்சு, பல முறை அளந்தாச்சு. பட்டா கிடைக்கல, பட்டா கிடைக்கல. பட்டா கேட்டது என்னாச்சு? தேர்தல் வரும் போதெல்லாம், தேர்தல் வரும் போதெல்லாம் தேடி தேடி வருகின்ற தெரிந்த நிலையிலே கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோ பூகல் திருடு போச்சு என்று சாத்தாம் சொல்லாதே. கன்னியாபுரம் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக வழங்கிடுக. போராட்டம், மடிப்பிச்சை கேட்டு போராட்டம், மடிப்பிச்சை கேட்டு ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை நடவடிக்கை. கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள கோப்புகள் எங்கே போச்சு? யார் திருடி? வருவாய்த்துறை அலுவலரும் பல முறை அளந்தாச்சு, பல முறை அளந்தாச்சு. பட்டா கிடைக்கல, பட்டா கிடைக்கல. பட்டா கேட்டது என்னாச்சு? தேர்தல் வரும் போதெல்லாம், தேர்தல் வரும் போதெல்லாம் தேடி தேடி வருகின்ற தெரிந்த நிலையிலே கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோ பூகல் திருடு போச்சு என்று சாத்தாம் சொல்லாதே. கன்னியாபுரம் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக வழங்கிடுக.
பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், எங்க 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 சைடு எங்க சைடு நாங்க பண்ண வேண்டிய ஹெல்ப்பு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.